கண்டிப்பா நீங்க வந்துட்டு அதுக்கு ஆள்லாம் தேவையில்ல. ஸ்டாண்டு மட்டும் வாங்கிட்டு நீங்க வச்சிட்டீங்கன்னா, உங்களோட உங்களை ஃபோக்கஸ் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அது பாட்டுக்கு சவுண்டு கேட்டுட்டே தான் இருக்கும். திலீப் சகோ வரலை. ஆமா ஆமா கேஆர்சிமா. நலம் கேஸ் live ல எட்டு பேர் தான் காட்டுது. ஆமா முருகன் அண்ணா. வள்ளியூர் வள்ளியூர் உடன்பிறப்பே சாப்பிட்டீங்களா அப்படின்னு யாது முறை அப்படின்னு கேட்டிருக்காங்க. live கமெண்ட் வேகமாக போவதால் சரியாக படிக்க முடியவில்லை உறவுகளே. ஆமா காந்தி தங்கம்மா. கோபிநாதன் சகோ அருமை சொல்லியிருக்காங்க கேஎஸ்மா. அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். சரி கோபி தோழரே, சாப்பிட்டீங்களா தோழரே? டியூட்டிக்கு போயிட்டு வந்தீங்களா? சாப்பிட்டுட்டீங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா? தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்களா? விநாயகா மளிகை சகோ தமிழ் வணக்கம் சொல்லியிருக்காங்க. அன்பு உடன்பிறப்பை சாப்பிட்டாச்சா? நீங்க சாப்பிட்டீங்களா சகோதரரே அப்படின்னு கவிதாக்கா கேட்டிருக்காங்க. சரி தமிழ் ஹரிமா திருக்குறள் அண்ணே வணக்கம் சொல்லியிருக்காங்க. Okay. Korea heroine Korea heroine எல்லாம் ஸ்லிம்மா இருக்க மூணு ஸ்பூன் சோறு தான் சாப்பிடுவாங்களாம். ஆ, ஆனா இங்க சோறு வச்ச இங்க சோறு வெந்துருச்சான்னு பாக்குறதுக்கே ஏழு எட்டு ஸ்பூன் சோறு சாப்பிடுவார்கள் நம்ம ஊர்லயா? சிஎஸ் என்ன இருக்கட்டும். கோபிநாத சகோ திருச்சியில் எங்க இருக்கீங்க அப்படின்னு கேஸ்மா சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ செம்ம. ஆமா முருகன்னா. அப்படியா சிஎஸ் சகோ அருமை, நான் சிரிச்சுட்டேன் செம்ம சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு. விநாயகம் மளிகை சகோ அப்படின்னு ஆஹ் கடிதா சாரி கவிதா கணேசன் மளிகை கமெண்ட் மேலே இருக்கு பாருங்க சொல்லியிருக்காங்க. Okay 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 K R C bro திருச்சியில அவங்க வீட்டில தான் சொல்லியிருப்பாரு. படிச்சுட்டு இல்லை யாதும் படிக்கலையா? கேஎஸ் ப்ரோ திருச்சியில அவங்க வீட்டில தான் இருப்பாரு சொல்லியிருக்காங்க. வினோத் அண்ணா இந்த மாதிரி கமெண்ட் நிஜமா யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. விநாயகர் மளிகை சகோதரி வணக்கம் நலமா அப்படின்னு கவிதாக்கா கூப்பிட்டுருக்காங்க. முருகன் சகோ நன்றி. கே எஸ் சகோ நன்றி. மக்கா நான் இன்னும் சாப்பிடலாம் சொல்லியிருக்காங்க. அதான் தெரியுமே அண்ணா. ஹாய் ஹாய் Harini வாங்க வணக்கம் வணக்கம். வாங்க பாலா சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம் வணக்கம் அன்பு விநாயக மளிகை சகோதரரே அப்படின்னு கவிதாக்கா கூப்பிட்டுருக்காங்க. பாலசுப்ரமணியன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. உம் ஊட்டி கண்ணன் அண்ணா தை மாசம் எங்க அக்கா பொண்ணு கல்யாணம் அப்போ வரீங்களா அப்படின்னு வினோத்தனை கேட்குறாங்க. ஹாய் அன்பு சகோதரி நான் லைக் பண்ணிட்டேன். வாங்க வணக்கம் வணக்கம் சகோ, நல்லா இருக்கீங்களா? பொன்ராஜ் அண்ணா வாருங்கள் வணக்கம். ஆத்தா கையில்மா தங்கச்சி கூப்பிட்டு தங்கச்சி சொல்லி உடன்பிறப்பு வரலாமா? வராமலா இருப்பார்கள்? கண்டிப்பா வருவார்கள் தங்கச்சி. Super super. ஆஹ் super அண்ணா, எனக்கு வரேன்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. செம்ம. Okay okay. Kavitha சகோதரி இனிய உனக்கு முருகன் சொல்லிக்கா. மூணாவது காதல் நாலாவது காதல் எல்லாம் இன்னொரு நாள் சொல்றேன். ஆனா எனது கடைசி வழி அதை எப்போ சொல்கிறேன். எனக்காக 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 சொல்லி ஒருவள் இருந்தால், எனக்காக எனக்காக சொல்லி ஒருவள் ஒருவள் இருந்தால் எனக்காகவே அனைத்தும் செய்தால். Okay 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 okay. அவளுக்கு வீட்டில் மாப்பிள்ளையெல்லாம் பார்த்த பார்த்ததாக. ஓகே ஓகே. பொன்ரா சகோ வணக்கம். கேஆர்சிமா சொல்லியிருக்காங்க. ராஜாமா சொல்லுங்க ராஜாமா. அடுத்தது நன்றி என் அன்பு என் அன் நன்றி என் அன்பு உடன்பிறப்பே யாது முறை அம்ஜே சகோதரி அப்படின்னு கவிதாக்கா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கேன் சகோ சொல்லியிருக்காங்க. பொன்ராஜனை சாப்பிட்டீங்களா? டியூட்டி எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? கேஆர்சி ஒன்று நான் திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கேன். அதிகாலை வேலை இல்லாத சமயம் நாலு நாலு மணிக்கு முரளி காஃபி கடையில் ஃபில்டர் காஃபி குடிப்பேன். ஓ, இத்தனையும் எதற்கு சொல்கிறேன் என்றால் நீங்கள் வர வேண்டும். கோபி தோழரே, கேஆர்சி வந்துட்டு திருச்சி ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கம்ல திருவனைக்காவல். ஏன் கேஆர்சி? முருகன் அண்ணா அருமை அருமை சகோ மிக்க மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க. நத்தம் நத்தம் செல்வதற்கு மதுரையில் பறக்கும் பாலம் இருக்கிறது. நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் சென்று விடுறா. ஓ சரி சரி காந்தி தங்கம் வாங்க, நம்ம சொந்தக்காரவங்களா இருக்காங்க. ஆஹ் கோபிநாதன் சகோ தமிழம்மா வணக்கம். யாவது முனைச்சிருக்காங்க. பொங்கல் டைம் வர முடியாது, நிறைய வேலை இருக்கு, மருமகள் வீட்டில் இருந்து நிறைய பேர் வருவாங்க, வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு கண்ணன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அருமை கோபிநாதன் சகோ, நான் ஸ்ரீரங்கத்துல தான் எனது முதல் ஆஹ் வேலை ஆரம்பித்தது. தேவி தேட்டர் சுற்றி நிறைய வீடுகள் கட்டி கொடுத்தோம். அப்படியா, சரி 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 சரி. நானும் கூட இந்த தேவி தேட்டர் பக்கத்துல தான் கீரைக்கார தெரு இருக்கு பாத்தீங்களா, அங்கதான் நானும் குட்டி பிள்ளையா இருந்தேன். அப்போ அவள் என்னிடம் சொன்ன வார்த்தை, நான் மொட்டை அடிக்கவா இல்லை அகற் கர்ப்பப்பை அகற்றவா, நான் என்னை நான் என்ன செய்வதால் மாப்பிள்ளை பார்க்க மாட்டாங்க, நீ சொல்லு என கேட்டாள். இப்போ என்னிடம் இல்லை. அச்சோ.